ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக வாங்கிட்டு வந்த சிலையை வீட்டில் எப்படி பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எப்போவுமே புதுசாக வாங்கிட்டு வந்த சிலையை வீட்டில் அப்படியே வைக்கக்கூடாது. அதுக்கு சில பூஜைகளெல்லாம் பண்ணி தான் வைக்கணும். என்னன்னு சொல்கிறேன். பெரியதாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்குங்க. பித்தளை பாத்திரமாக தான் இருக்கணும். அதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிடுங்க. சிலை முழுகிற வரைக்கும் தண்ணி இருக்கணும். அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா கலச பவுடர் இருந்தாலும் போட்டுக்குங்க. நான் வந்து பச்சை கற்பூரம் தான் போட்டிருக்கேன். என்கிட்ட கலச பவுடர் இல்லை. இந்த மாதிரி தண்ணியிலே ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியிலே சிலையை வச்சிடுங்க. இதுக்கு பேர் ஜலவாசம்னு சொல்லுவாங்க. அது மேலே ஒரு துணியை போட்டு மூடி விட்டுடுங்க. அதுக்கு டெய்லியும் தூப தீப ஆராதனைலாம் காட்டுங்க, தினமும் காட்டுங்க. மறுநாள் காலையில் தண்ணியில் இருந்து சிலையை எடுத்துடுங்க. சிலையை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத துணியை வச்சு தொடச்சி விட்டுடுங்க. அந்த பாத்திரத்திலே நவதானியம் ஃபில் பண்ணி விட்டுடுங்க. நவதானியம் வந்து பூஜை பாத்திரம் கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பாத்திரத்தை ஃபுல்லாக நவதானியம் கொட்டிட்டு அது மேலேயே சிலையை வச்சிடுங்க. பூ எல்லாம் போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுங்க. நவதானியத்துலேயும் நல்லா சிலையை வச்சுட்டு அது மேலேயும் துணியை போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கும் தூப தீப ஆராதனைலாம் காட்டி பூஜை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால சிலைக்கு நல்ல சக்தி கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் மூடின சிலையை திறக்கவே கூடாது. மறுநாள் காலையில் தான் திறக்கணும். மூணாவது நாள் நல்ல ஒரு மஞ்சள் துணி புதியதாக ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியை அதே பாத்திரத்தில் போட்டு அந்த சிலையை படுக்க வச்சுட்டு அது மேலே வாசனை மலர்களால் நல்லா அலங்கரிச்சிடுங்க. நம்ம கையில் கிடைச்சது ரத்தனம் அல்லது கோல்டு காயினு, வெள்ளி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா ஏதோ சின்ன செயின் மாதிரி இருந்தாலும் அது மேலே ஃபுல்லாக படரா மாதிரி போட்டு விட்டுடுங்க. இது இந்த மாதிரி மூணாவது நாளும் பண்ணிவிட்டு துணியை போட்டு நல்லா மூடி விட்டுட்டு அதுக்கும் தூப தீப ஆராதனை காட்டி தினமும் பூஜை பண்ணிவிட்டு நாலாவது நாள் எடுத்து நல்லா சிலையை க்ளீன் பண்ணிவிட்டு அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி வச்சிடுங்க.
நாலாவது நாள் நல்ல பிரம்ம முகூர்த்தமாக பார்த்து நம்மளால் முடிஞ்சது பாலோ அல்லது தயிர், இளநீர், தேன், சந்தனம், மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து என்ன அபிஷேகம் பண்ணியிருக்கேன்னா பால், தயிர், சந்தனம், இளநீர் அண்ட் குங்கும அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். ஒரு 5 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். புதுசான்றதுனால ஒரு 5 அபிஷேகம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புதுசாக வாங்கிட்டு வந்த சிலையை இப்படி தான் பண்ணணும். எப்போவுமே சிலை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது ஒரு நல்ல நேரம் கண்டிப்பாக பார்க்கணும். வளர்ப்பிறையில் தான் கண்டிப்பாக வாங்கணும். பெருமாள் சிலைன்றதுனால ஏகாதசி அந்த மாதிரி பார்க்கலாம். நான் வந்து 5ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம்தான் அம்மனுக்கு உகந்த நாளுன்றதுனால அன்றைக்கி அம்மன் சிலையை வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு கண்டிப்பாக கடவுள் ஆசீர்வாதம் என்றைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நேரம் பார்க்கணும். அதனால் நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. சிலையை வந்து எப்பவுமே கடையில் ஒரு கவரில் போட்டு தான் தருவாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வெளியவே வச்சு தாமால் தட்டில் வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அபிஷேகன்றது வந்து கண்டிப்பாக புது சிலைன்றதுனால பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும். கோவில்லையும் சரி பார்த்துருப்பீங்க, எல்லாருமே கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அபிஷேகமே பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சிலையாக வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால நம்ம கையிலேயே அபிஷேகம் பண்ணுறதுனால நம்மளே கோவிலுக்கு போயிட்டு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி திருப்தி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சிலையாக தான் வீட்டில் வைக்கணும். அதாவது நம்ம கட்டை விரலுக்குள்ளே இருக்கிற சிலைங்களை தான் வீட்டில் எப்போவுமே பிரதிஷ்டை பண்ணணும். ஒரு அடிக்கு மேலெல்லாம் சிலை வீட்டில் வைக்கக்கூடாது. நம்ம அரை அடிக்குள்ளே சிலையாக இருக்கிற சிலை தான் நம்ம வீட்டில் வைக்கணும். ஒரு அடிக்கு மேலே வைக்கிற சிலையாக இருந்தால் டெய்லியும் அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணியிருக்கணும். ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக பண்ணணும். அதனால் நம்மளால் இந்த மாதிரி சின்ன சிலையாக இருந்தால் நம்ம வீட்லேயே நம்ம 2 வாரத்துக்கு ஒரு நாள் அபிஷேகம் பண்ணிக்கலாம், 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கலாம். ஆனால் பெரிய சிலையாக இருந்தால் தினமும் அபிஷேகம் பண்ணி ஆராதனை காட்டணும். அதனால் நம்மளுக்கு சின்ன சிலையே போதும். பிரம்ம முகூர்த்தத்துலேயே அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்படி தான் வீட்லேயே சிலையெல்லாம் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துன்னு போயிட்டு பூஜை அறையில் வச்சிடணும். ஒரு தடவை சிலையை பூஜை அறையில் பிரதிஷ்டம் பண்ணிட்டோன்னா அந்த இடத்த விட்டு கண்டிப்பாக நகர்த்தவே கூடாது. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி அதே இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிடணும்.
நான் வந்து கிருத்திகை அன்னைக்கு தான் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தேன். அன்றைக்கே முருகருக்கு உகந்த நாள். அதனால் வெத்தலை தீபம்லாம் போட்டு ஆராதனைலாம் காட்டி அன்றைக்கி எல்லா சிலைங்களும் பிரதிஷ்டம் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து நான் என்ன படையல் போட்டேன்னா, கிருத்திகைன்றதுனால அன்றைக்கி வடை பாயசம்லாம் செஞ்சு சாதம்லாம் செஞ்சு படைச்சிருந்தேன். அதை தான் அன்றைக்கே படைச்சி வச்சுருந்தேன். என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் தினமும் பூஜை பண்ணுவீங்களா, இல்லை வீடியோக்கோசம் இந்த மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி காட்டுறீங்களான்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியிலேருந்தே 3 வருஷமாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் என்னால் முடியாதப்போ தான் விட்டுருவேன். மற்றபடி தினமும் நான் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தினமும் பூஜை பண்ணிட்டுனே இருப்பேன். இந்த மாதிரி தினமும் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த நாள் நம்மளுக்கு நல்லாவே போகும். சுறுசுறுப்பாகவும் நம்மளுக்கு எனர்ஜியாகவும் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லபடியாக பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வந்து வீட்டில் இப்படி தான் வாங்கிட்டு வந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணுவேன். இதில் ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம மன கஷ்டத்தை வந்து எப்போவுமே கடவுள்கிட்ட வைங்க. கண்டிப்பாக எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக தான் கிடைக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு போடுறது லாங் வீடியோ. எல்லாருக்குமே எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். இந்த சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. பாய்.